சூர்யகாந்தம் முன்கதை சுருக்கம். விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழந்து தன் தந்தையினால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படுகின்றாள். அங்கு தன் தாயின் சகோதரி காந்திமதியினால் அருணோதய ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டு படிக்கின்றாள். சிற்றன்னையால் கொடுமைப்படுத்தப்படும் அண்ணன் மகன் தியாகராஜனையும் வளர்த்து ஆளாக்குகின்றாள் காந்திமதி. இருபது வருடங்களுக்கு பிறகு தமயந்தி ஒரு நல்ல உபாத்தியாயினியாகவும் தியாகராஜன் ஒரு பென்சில் கம்பெனி உரிமையாளராகவும் ஆகின்றனர். இருவரும் மனம் ஒப்பி விவாகம் முடிக்க வேண்டும் என்று இருக்கும் சூழ்நிலையில் மாயாவின் அன்பு குறுக்கிட தியாகராஜன் தடமாறுகின்றான். தியாகராஜனோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் காந்திமதி சூரியகாந்தத்திற்கு சென்று அங்கிருந்து தேசாந்திரம் புறப்படுகின்றாள். சிற்றன்னையான அமிர்தமும் அவர்களுடைய இரண்டு பெண்களும் தியாகராஜனுடன் கூடவே இருக்கையில் மோகனாவிற்கு திருமணம் நடக்கின்றது. விஜயா மனோகரன் மீது கொண்ட அன்பினால் திருமணம் செய்ய மறுக்கின்றாள். மாயாவின் மீது ஏற்பட்ட அன்பினால் மனோகரன் கொலைக்கேசில் மாட்டிவிடுகின்றான். மனோகரனை காப்பாற்ற விஜயா முயற்சிக்கின்றாள். அவர்களது மாமாவான நமச்சிவாயம் அடிநாளிலிருந்து அவர்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்து வந்தவன் தற்போது குஷ்ட நோயினால் அவதிப்படுகின்றான். இனி வக்கீல் துரைசாமியும் அவரது மகளின் உரையாடலும். மூச்சு விடாது கேட்டு வந்த மகள் மிகவும் கவலையுடன், அப்பா, பல மனிதர்களிடம் காதல் நாடகம் நடித்த மாயா தியாகராஜனிடம் உண்மையான அன்பு கொண்டிருப்பாள் என்று எப்படி நிச்சயமாக கூற முடியும்? அவனை விட இன்னும் உயர்ந்த ஒரு பணக்காரனை சந்திக்க நேர்ந்துவிட்டால் இந்த தியாகராஜனை உதறிவிட அவளுக்கு வழி தெரியாது என்று கேட்டாள். சஞ்சீவியிடம் நீட்டிய இந்த டீ கோப்பையை தன் கணவன் தியாகராஜனிடமும் கூசாது நீட்டி புன்முறுவல் செய்வாள். அந்த முட்டாளும் சஞ்சீவியைப் போலவே வாங்கி பருகிவிட்டு எமலோகம் போய் சேர்வான் என்றார் தந்தை. ஒரு மனிதனை கொல்ல வேண்டுமென்றால் அசாத்தியமான துணிச்சல் இருந்தால் ஒழிய முடியாத காரியம். ஒரு பெண்மணிக்கு ஆனாலும் இவ்வளவு துணிச்சல் ஆகாது என்று வியப்பு மிகுந்த உரத்த குரலில் வக்கீலின் மருமகன் கூறினான். அப்பா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நான் பிறக்கும் முன்பு ஒரு கேஸில் நீங்கள் வாதித்ததை பற்றி அடிக்கடி அம்மா சொல்லுவாளே, அந்த பெண்ணுக்கு கூட என்ன தைரியம், தன் கணவனை கோபத்திலே ஓங்கி கடப்பாறையால் அடித்து கொன்று விட்டாளாமே என்று மகள் பழைய சம்பவம் ஒன்றை வக்கீலுக்கு ஞாபகமூட்டினாள். அது என்ன கேஸ்? எனக்கு இதுவரை சொன்னதில்லையே என்று மருமகன் வம்பு விசாரித்தான். அதுவா என்று கேட்டுவிட்டு வக்கீல் சூள் கொட்டினார். புதிதாக நான் தொழிலை ஆரம்பித்த சமயம் முதல் முதலாக ஒரு கொலைகேசிற்கு குற்றவாளி சார்பில் ஆஜராகி வெற்றி பெற்ற கேஸ் அது. நாகம்மாள் என்ற ஒரு பெண்மணி தனது அபிமான புருஷனை கடப்பாறையால் அடித்து கொன்றுவிட்டதாக தொடர்ந்த வழக்கு அது. நாகம்மாள் தன்னை கொல்ல வந்த காதலனை தற்காப்பு நிமித்தம் அடித்து கொன்றுவிட்டாள். அவளது காதலன் ஒரு சிறுவனை கடத்தி கொண்டு வந்து தன் வீட்டில் அடைத்து வைத்திருந்தான். அவனை தப்பி ஓட உதவி செய்துவிட்டாள் என்பதனால் கோபம் கொண்டு முரட்டுத்தனமாக அவளை கொலை செய்ய அவன் கத்தியும் கையுமாக அணுகினான்.
தன்னை காத்துக்கொள்ள மனிதன் செய்யும் கொலை உண்மையில் கொலையே அல்ல, தற்காப்பினால் ஏற்பட்ட மரணம் என்று விவாதித்து அவளுக்கு நான் விடுதலை வாங்கி அளித்து விட்டேன். ஆனால் அந்த பெண்மணிக்கு சித்தப்பிரமை அத்துடனே ஆரம்பித்து விட்டதனால் நேரே உடனே பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பப்பட்டாள். அதற்கு பிறகு அவளை பற்றி எனக்கு தெரியாது. எனது முதல் கேஸிலே வெற்றி ஏற்பட அவள் காரணமாக இருந்ததனால் அடிக்கடி அந்த கேஸை பற்றி நான் பேசுவதுண்டு என்றார். நாகம்மாளுக்கும் மாயாவைப் போல ரொம்ப துணிச்சல் இல்லையாப்பா என்று வியந்தாள் மகள். சே, நாகம்மாவை இந்த மாயாவிடன் ஒப்பிட்டு பேசாதே. மாயா செய்துள்ள இந்த கொலை தீர்மானித்து முன்கூட்டி யோசித்த பயங்கரமானதொரு காரியம். நாகம்மாள் செய்த கொலை அந்த வினாடியில் திடீரென்று ஏற்பட்ட ஆவேசத்தின் விளைவு. இரண்டிற்கும் இடையே மிகவும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நாகம்மாளிடம் நான் கேஸை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்த போது அவள் கூறிய சில உண்மைகள் என் மனத்தை உருக்கிவிட்டன. ஒரு பேதை சிறுவனின் வாழ்வை பாழ்படுத்தி இருந்த தன் காதலனை அவள் கொலை செய்ததை பற்றி வருந்தவே இல்லை. அந்த சிறுவன் எங்கேயாவது ஓடிச்சென்று பிழைத்து கொண்டால், ஒரு சமயம் அதிர்ஷ்டவசத்தால் நல்ல ஒரு நிலைமையில் வாழ்ந்தால் என்றாவது என்னை பற்றி சிறிது நினைத்து கொள்ள மாட்டானா என்றுதான் அவள் எண்ணினாளாம். அவள் செய்த பெரிய தியாகத்தை அந்த சிறுவன் இப்பொழுது உணர்ந்து பார்க்க கூட முடியாது. ஆனால் அது எவ்வளவு உயர்ந்தது என்பதை நான் அன்று அறிந்தேன். உண்மையை கேட்டு இரக்கவசப்பட்டுத்தான் நான் அவளுக்காக அப்போது வாதாடினேன். நாகம்மாள் கொலைகாரியே அல்ல, தியாகி. அவளுடன் இந்த பாவி மாயாவை ஒப்பிட்டு பேசாதே குழந்தாய், கேட்கவும் சகிக்கவில்லை என்றார் உணர்ச்சி வசத்துடன் வக்கீல். விர் என்று பல்லை கிட்டும் அளவு கொடுமையாக குளிர்காற்று ஜன்னல் வழியே வீசிக்கொண்டிருந்தும் தியாகராஜனது ஆடைகள் வியர்வையால் தொப்பலாக நனைந்து விட்டிருந்தது. மூடியிருந்த அவனது கண் இமைகளினின்றும் இரண்டு திவலை கண்ணீர் உருண்டு தலையிணை மீது விழுந்தது. ஒரு பெரும்பாறை பெயர்ந்து நெஞ்சின் மீது விழுந்து அமுக்கிக் கொண்டு விட்டது போல் விவரிக்க இயலாத உணர்ச்சிகள் ஏக காலத்தில் அவனது இருதயத்தை பலமாக அழுத்தின. அத்தியாயம் நாற்பத்தைந்து. அஸ்தமிக்கும் சமயம் அரிக்கன் விளக்கை பொறித்து கொண்டு வந்து வாயிற்திண்ணையில் தமயந்தி வைத்தாள். முடங்கிக் கொண்டு படுத்திருந்த சம்பந்த முதலியார் எழுந்து உட்கார்ந்தார். விளக்கு வெளிச்சத்தில் அவர் முகத்தில் வேதனையும் வியாகுலமும் ஒருங்கே பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. குழந்தாய், இப்படி உட்கார் என அவர் உத்தரவிடவே உள்ளே செல்ல திரும்பிய தமயந்தி திண்ணையில் வந்து அமர்ந்து கொண்டாள். காந்திமதி ஏதாவது ஆகாரம் கொஞ்சம் சாப்பிட்டாளா என கவலையுடன் வினவினார். சற்று முன் கொஞ்சம் பழரசம் கொடுத்தேன், அதையும் வேண்டாம் என்று மறுத்து விட்டாங்க என்று பதிலளித்த தமயந்தின் குரல் துயரத்தினால் நடுங்கியது. உன்னிடம் சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன், ஆனால் மறைச்சு வைப்பதிலே பயனில்லை என்று தோணுச்சு, அதனாலே என்று இழுத்த முதலியார் சிறிது தயங்கிவிட்டு மிகவும் தாழ்வான குரலில், இன்று பகல் வந்து பார்த்த டாக்டர் இன்னும் நாலைந்து நாள் தள்ளுவது கூட சிரமம் என்று சொல்லிவிட்டார் என்று நிறுத்தினார். தமயந்தின் கன்னங்கள் மீது கண்ணீர் துளிகள் ஒன்றின் பின் ஒன்றாக உருண்டோடுவதை விளக்கு வெளிச்சத்தில் கண்ணுற்ற அவர் நெஞ்சம் துணுக்குற்றது.
குழந்தாய், என்னத்திற்கு வருத்தப்படுகிறாய்? காந்திமதி இனி பிழைக்க மாட்டாள் என்பது நமக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயம்தானே. இது சமயம் நீ இவ்வளவு அதைரியப்படலாமா என்று அன்புடன் ஆறுதல் கூறினார். அவர் முகத்தை மிகவும் இரக்கமாக ஏறிட்டு பார்த்த தமயந்தி பதில் பேசாது கண்ணீர் உகுத்த வண்ணம் இருந்தாள். பெற்ற குழந்தைக்கு மேல் ஆயிரம் மடங்கு உன்னை காந்திமதி எடுத்து அன்புடன் வளர்த்தவள். உன் கல்விக்காக அரும்பாடுபட்டாள். அவளிற்கும் பிரதியாக நீயும் இந்த ஒரு மாத காலமாக இரவென்றும் பகலென்றும் பாராது அருவருப்பு இல்லாமல் அவளுக்கு பணிவிடைகள் செய்து கொண்டு வருகிறாய். இவ்வளவு புத்திசாலி பெண்ணான நீ வளர்ந்திருப்பதைக் காண என் மனம் பூரிக்கின்றது. பெரியவர்கள் மனம் குளிரச் செய்யும் காரியங்களுக்கு பயனில்லாது போகாது. குழந்தாய், உனக்கு கடவுள் அருள் எப்பொழுதும் இருக்கும் என்று ஆசிர்வதித்தார் முதலியார். கண்ணீரை துடைத்து கொண்டு தமயந்தி நன்றி பெருக்கு மேலோங்க அவரை பார்த்து லேசாக புன்முறுவலித்தாள். தாத்தா, பெரியம்மா இனி பிழைக்க மாட்டார்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். கடந்த நான்கு நாட்களாக அவரது உடல்நிலை எனக்கு கொஞ்ச நஞ்சமிருந்த நம்பிக்கையையும் போக்கடித்து விட்டது. விரைவில் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து போய்விடுவார்கள் என்பதற்காக நான் இப்பொழுது வருந்தவில்லை. எங்களுக்காக எவ்வளவோ பாடுபட்டு உடல் நலிந்து மெய் சோர்ந்து போன அவர்களுக்கு கடைசி நேரத்தில் மன அமைதிக்கு கூடவா பஞ்சம் ஏற்பட வேண்டும்? அதை எண்ணித்தான் என் உள்ளம் வேதனையில் குமுறுகிறது. இரவு வேளையில் நான் சிறிதும் தூங்குவதில்லை. பெரியம்மா இருமினாலும் தும்மினாலும் உடனே எழுந்து அருகில் சென்று அவர்கள் ஆயாசத்தை போக்க முயற்சிக்கிறேன். கவனக்குறைவு சிறிதும் இன்றி வேளைக்கு வைத்தியர் கொடுத்த மருந்தை எடுத்துக் கொடுக்கிறேன். மனத்திற்கு உற்சாகம் கொடுக்க வேண்டி பத்திரிகைகளும் கதைகளும் படித்துச் சொல்கிறேன். எவ்வளவு முயற்சித்தாலும் அவர்கள் மனத்திலே என்னால் அமைதியை உண்டு பண்ண முடியவில்லை தாத்தா என்று கூறி முடிக்காத துக்கத்துடன் தமயந்தி திணறினாள். அவள் மனத்திலே அமைதி இல்லை என்பதை நானும் அறிவேன். அவளது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதை பற்றி இன்றைய தபாலில் விஜயாவுக்கும் அமிர்தத்திற்கும் எழுதியிருக்கிறேன். தியாகராஜனுக்கு தனிப்பட்ட ஒரு நீண்ட கடிதம் இன்று பகல் தபாலில் அவனது நாகபுரி விலாசத்திற்கு போட்டிருக்கிறேன். அண்ணனுக்கு விஷயத்தை தெரிவித்து உடனே புறப்பட்டு வரும்படி புத்தி சொல்ல வேண்டும் என்று விஜயாவிற்கும் தனியாக எழுதியிருக்கிறேன். காந்திமதிக்கு நினைவு தவறிவிடும் முன் அவன் வந்தால் பயன் உண்டு என்று கூறிவிட்டு ஆயாசத்துடன் பெருமூச்செறிந்தார் முதலியார். நேற்று இரவு முழுவதும் பெரியம்மா தூங்கவே இல்லை. இரண்டொரு தடவை ராஜா ராஜா என்று அரற்றிக்கொண்டே இருந்தார்கள். ஏன் ராஜா இன்னமும் ஊரிலிருந்து வரவில்லையா? நான் உடனே பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவதாக ஒரு கடிதம் போடக்கூடாதா என்று கேட்டுவிட்டு சிறு குழந்தை போல் தேம்பி அழுதார்கள். அதை காண என்னால் சகிக்கவே முடியவில்லை. ஒவ்வொரு நிமிஷமும் இறந்து கொண்டு வரும் அவர்களிடம் பொய் சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோமே என்று என் மனம் மிகவும் வேதனைப்படுகின்றது என்றாள் துக்கத்துடன் தமயந்தி. அவளது கண்கள் கலங்கின.
இன்னமும் காலம் தவறிவிடவில்லை. காந்திமதி நினைவு தவறும் முன் அவளது கடைசி நிமிஷத்திற்காவது தியாகராஜன் அருகில் வந்து அவளை கண்டது ஆறுதல் சொன்னானானால் இவ்வளவு நாட்களாக அத்தைக்கு அவன் இழைத்துள்ள பல தீமைகளையும் கடவுள் மன்னித்து விடுவார். அப்படியில்லாது காந்திமதி வேதனையுடன் அவனை காணவில்லை என்ற மனக்குறையுடன் உயிர் துறப்பாளாகியில் அதைவிட பெரிய பாவம் தியாகராஜனுக்கு வேறு ஒன்றுமில்லை. பணம் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், புகழ் கூட இருக்கலாம். ஆனால் என் போன்ற வயோதிகர்களின் அன்பும் ஆசீர்வாதமும் அவனுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் அவன் இவ்வளவு நன்றி கெட்டவனாக இருப்பான் என்று நான் நினைக்கவே இல்லை. எதற்கும் ஒரு எல்லையுண்டு. மனித தன்மையினின்று பிரிந்து அவன் இவ்வளவு கயவனாகிவிட்டதைக் காண என் நெஞ்சு கொதிக்கிறது என்று கோபத்துடனே பேசிய முதலியார் திடீரென்று ஒரு முடிவுக்கு வந்தவர் போல, குழந்தாய், எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது என்றார். அவர் பேசி முடிக்கும் முன் அவள் குறுக்கிட்டாள். தாத்தா, நீங்கள் கூற வரும் யோசனையை நான் காரிய அளவிலேயே செய்துவிட்டேன். நேற்றைய தினம் பெரியம்மாவின் உடல்நிலையை கண்டு கிளியடைந்து போன நான் இனி தாமதம் செய்வது தவறு என்று என் கைப்படவே ஒரு கடிதம் எழுதி நேற்றே தபாலில் சேர்த்து விட்டேன். இதை உங்களிடம் சொல்லிக்கொள்ளக்கூட மிகவும் வெட்கமாக இருக்கிறது தாத்தா. நடந்த விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் அறிவீர்கள் அல்லவா? இவ்வளவுக்கு பிறகும் எனக்கு அவர் முகத்தை பார்க்கவோ பேசவோ விருப்பம் இருக்கவில்லை. அவரை என் வாழ்விலே இனி ஒரு கணமும் நினைக்கக்கூடாதென்று ஒரே உறுதியாக இருந்த நான் வெட்கத்தை விட்டு எனது கொள்கைகளையும் உதறிவிட்டு உடனே பெரியம்மாவை வந்து ஒரு முறையாவது பார்த்து போக வேண்டிக் கொண்டு ஒரு கடிதம் எழுதி போட்டிருக்கிறேன். உலகில் உள்ள அஷ்ட ஐஸ்வர்யங்களை எனக்கு பரிசாக அளித்தாலும் இந்த காரியத்தை நான் செய்திருக்கவே மாட்டேன். பெரியம்மா உயிர் துறக்கும் பொழுது மன அமைதியுடனும் சந்தோஷமாகவும் இவ்வுலகில் நின்று செல்ல வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திற்காக நான் இதை செய்தேன் தாத்தா என்றாள் நாத்தடுமாற. குழந்தாய், கடவுள் உனக்கு சகல சௌபாக்கியத்தையும் அருள்வார். பெருந்தன்மை மிகுந்த உனது உள்ளம் என்றும் வாழட்டும் என்று உணர்ச்சி பொங்க முதலியார் அவளை மீண்டும் மனம மனப்பூர்வமாக ஆசீர்வதித்தார். தாத்தா, ஒரு சமயம் என் கடிதத்தை பார்த்து தியாகராஜன் இங்கே வந்தார் என்றால் அவர் எனக்கு இதுவரை செய்துள்ள அவமரியாதையை மறந்து அவரை மன்னித்து வரவேற்பேன். நீங்கள் சற்று முன் சொன்னீர்களே, பெரியம்மாவின் கடைசி நிமிஷத்தில் இங்கே வந்து அவர்களுக்கு மன ஆறுதல் கொடுத்தால் அவர் செய்துள்ள பல தீங்குகளையும் கடவுளே மன்னித்து விடுவார் என்று. அவ்வாறானால் நான் மட்டும் அவர் மீது வன்மத்தை உள்ளத்திலே புதைத்து வைத்திருப்பது நியாயமாகுமா? கடந்த சில தினங்களாக நான் நடந்து போனதையெல்லாம் என் உள்ளத்திற்குள்ளே பல்வேறு கோணங்களிலிருந்தும் சிந்தித்தேன். தியாகராஜன் என்னை மணந்து கொள்ள விருப்பமின்றி மனம் மாறினார் என்றும் அவரது அன்பு குறைந்து விட்டது என்றும் நான் ஏன் அவரிடம் கோபம் கொள்ள வேண்டும்? பிறரிடம் அளவுக்கு மிஞ்சி எதையும் எதிர்பார்ப்பதால் தானே ஏமாற்றம் என்பது ஏற்படுகின்றது. என்னுடன் கூட ஒன்றாக ஒரே வீட்டில் வளர்ந்தார் என்ற காரணத்திற்காக நான் ஏன் அவரிடம் அன்பை எதிர்பார்க்க வேண்டும்? திருமணம் என்பது ஒருவருடைய சொந்த விஷயம். இஷ்டப்பட்ட வாழ்க்கை துணைவரை தேட ஒருவருக்கு பூரண சுதந்திரம் உண்டு. வேறு ஒரு பொண்ணை அவர் மணந்து கொள்ள விரும்பினால் அதற்காக நான் உள்ளமுடைந்து அவர் மீது இது காரம் கொண்டிருந்த கோபம் நியாயமே அற்றது.
ஆகவே தாத்தா, அவரை நான் மன்னித்து விடப் போகிறேன். அவர் தாமதம் செய்யாது வர வேண்டும் என்பது ஒன்று மட்டுமே தற்சமயம் எனது பிரார்த்தனை என்றாள் உணர்ச்சி பொங்கும் மெல்லிய குரலில் தமயந்தி. தமயந்தியின் முகத்தை ஏறிட்டு பார்த்த சம்பந்த முதலியார், குழந்தாய், இதற்கு என்ன பதில் சொல்வது என்று எனக்கு இன்னும் விளங்கவில்லை. காந்திமதியைப் போலவே நீயும் பெருந்தன்மையே உருவான ஒரு பெண்ணாக வளர்ந்திருக்கிறாய். அதை அறிய என் உள்ளம் உவகையால் பூரிக்கின்றது. கடவுள் அருள் உனக்கு மேன்மேலும் பொங்கட்டும் என்று ஆசீர்வதிப்பதை தவிர இந்த ஏழை கிழவன் உனக்கு என்ன செய்ய முடியும்? என் வாழ்விலே கஷ்டம், சுகம், நன்மை, தீமை அனைத்தையும் நான் பார்த்தும் கேட்டும் அனுபவித்தும் இருக்கிறேன். இவை அனைத்திலும் ஒரே ஒரு உண்மையை அன்றும் நான் கண்டிருக்கிறேன், இன்றும் காண்கிறேன். நல்லது செய்தவர்கள் கெட்டார்கள் என்று அவற்றுள் ஏற்பட்டதே இல்லை. தீமை செய்தவர்கள் நன்றாக வாழ்ந்தார்கள் என்றதும் இல்லை. இதை நிச்சயமாக நீ நம்பலாம். நாம் செய்யும் நல்ல காரியங்களுக்கு இன்றைக்கு பயன் இல்லாவிடிலும் இன்னொரு நாள் கட்டாயம் ஏற்படும் என்றார். அவர் பேசி முடிக்கும் முன் தெருவின் மறுகோடி நின்று வேகமாக வந்த ஒரு வாடகை மோட்டார் வண்டி கிரீச் என்ற சப்தத்துடன் வாயிலில் வந்து நின்றது. தமயந்தியும் முதலியாரும் ஏக காலத்தில் திடுக்கிட்டு போய் திரும்பி பார்த்தனர். சுருண்ட கேசம் நெற்றி மீது புரள புழுதி படிந்த ஆடையுடன் மிகவும் அலங்கோலமாகவும் களைப்பு மிக்கவனாகவும் வண்டி நின்று இறங்கிய ஆடவனைக் கண்ட தமயந்தியின் உள்ளம் தாங்குனா மகிழ்ச்சியினால் வெடித்துவிடும் போல் அடித்து கொண்டது. தாத்தா, அவருக்கு ஆயுசு நூறு. பெரியம்மாவிடம் போய் சொல்கிறேன். எதிர்பாராது சந்தித்தால் அவர்கள் உடம்புக்கு அதிர்ச்சி தாழாது போய்விடும் என்று வேகமாக கூறிவிட்டு மின்னலை போல் உள்ளே சென்று மறைந்தாள் தமயந்தி. பெட்டியையும் படுக்கையும் தானே சுமந்து கொண்டு தயங்கியபடி வீட்டை நெருங்கிய தியாகராஜன் அவைகளை திண்ணை மீது வைத்துவிட்டு அங்கே உட்கார்ந்திருந்த அந்த பெரியவரை ஏற இறங்க பார்த்தான். ஐயா, என் அத்தைக்கு உடம்பு இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று திகிலுடன் வினவினான். வா தம்பி, உனக்காகத்தான் அவள் இன்னமும் காத்திருக்கிறாள். வா, நல்ல சமயத்துக்கு வந்தாய். இன்றைக்கு வராது நீ நாளைக்கு வந்திருந்தால் கூட நிலைமை எப்படி மாறியிருக்குமோ. உன்னை பற்றியே ஒவ்வொரு நிமிஷமும் விசாரித்து கொண்டே இருக்கிறாள். நீ உடனே புறப்பட்டு வர வேண்டும் என்று நானும் தமயந்தியும் கடிதங்கள் எழுதி போட்டிருக்கிறோம். அதற்குள் நீயாகவே வந்தது நலமாயிற்று. வா, உள்ளே போகலாம் என்றார் முதலியார். தமயந்தி கூட கடிதம் போட்டிருக்கிறாளா என்று ஆச்சரியத்துடன் வினவினான் தியாகராஜன். அவனது உள்ளம் பலவிதமான உணர்ச்சிகளால் பதை பதைத்தது. இதில் ஆச்சரியம் என்ன இருக்கிறது? உன் அத்தை உன்னை பார்க்க வேண்டும் என்று துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் துடிப்பைக் கண்டு பாலா இருப்பது தர்மமல்ல என்று உனக்கு தமயந்தி கடிதம் எழுதினாள். ஏன் தயங்கிக் கொண்டு இங்கே நிற்கிறாய்? உள்ளே வா அப்பா. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை காண துடித்துக் கொண்டிருக்கும் உன் அத்தை இனியாவது நிம்மதியுடன் உயிரை விடட்டும் என்றார் முதலியார். தியாகராஜன் துயரம் தாழாது தன் கீழுதட்டை அழித்து கடித்து கொண்டான். குற்றவாளியைப் போல் நெஞ்சு பதற கால்கள் தடுமாற உள்ளே சென்றான்.
தமயந்தியின் மடி மீது சாய்ந்து படுத்திருந்த காந்திமதி அம்மாள் ஒளிமங்கிய தன் கண்களை சிரமப்பட்டு திறந்து உறுத்து பார்த்தாள். அவளது கால்கள் அவளை அறியாத உயர எழும்பின. ராஜா, என் கண்ணே, வாடா துரையே என்று உரத்த குரலில் கூவிவிட்டாள். அவள் உணர்ச்சி வசத்தில் அந்த சில வார்த்தைகளுக்குத்தான் எவ்வளவு சக்தி இருந்தன. தியாகராஜனிடம் ஏற்பட்டிருந்த பணத்திமிரையும் வினாடியில் தவிடுபொடியாக்கி விட்டன அந்த வார்த்தைகள். சிறுபையனாக இருக்கையிலே சிவானந்தம் கோபத்துடன் உதைத்து நொறுக்கிவிடும் பொழுதெல்லாம் தியாகராஜன் நோவு தாளாது ஓடி வந்து அத்தையின் மடியிலே விழுந்து விடுவான். முதுகின் மீது பட்டிருக்கும் பிரம்பு காயத்தின் மேல் தேங்காய் எண்ணெயை எடுத்து அத்தை பூசும் பொழுது அந்த சிறுவனுக்கு எவ்வளவு இதமாக இருக்கும். அத்தையின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவளது அணைப்பிலே எவ்வளவு ஆறுதலை அப்பொழுதெல்லாம் கண்டிருந்தான். இன்று அவ்வாறே காதலிலே ஏற்பட்ட அதிர்ச்சியினால் அவன் மனம் மிகவும் புண்ணாகிவிட்டிருந்தது. அத்தையின் அன்பு மொழிகள் அந்த புண்ணிற்கு நோய் குறைக்கும் மருந்து போல் மிகவும் ஆறுதலாக இருந்தன. வெட்கமும் துயரமும் தாளாது வயதையும் தன் நிலைமையையும் மறந்து அத்தையிடம் அடிபட்டு மனம் நொந்த சிறுவன் போல் தியாகராஜன் ஓடி வந்து காந்திமதியின் பாதங்கள் மீது விழுந்தான். அத்தை அத்தை என்று அரற்றி அவன் சிறுபிள்ளையைப் போல் சிறிதும் லஜ்ஜையின்றி விம்மி அழுதான். ராஜா ராஜா என்று பதிலுக்கு அரற்றிய காந்திமதி சந்தோஷம் துக்கம் என்ற இரண்டு உணர்ச்சிகளும் ஒருங்கே உள்ளத்தில் அலைப்பாய கண்கள் தாரையாக கண்ணீரை வடிக்க தன் கண்ணினும் இனிய மைந்தனை அன்புடன் இறுக தழுவிக்கொண்டாள். தன் மன எழுச்சியை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு தமயந்தி தலை நிமிர்ந்து பார்த்தாள். அறையில் இருந்த சிறு சிம்னி விளக்கு என்றுமில்லாத காந்தியுடன் மிகவும் பிரகாசமாக ஒளி வீசிக் கொண்டிருந்ததைக் கண்டான். ஜன்னல் வழியே மெல்ல வீசிய காற்று அன்று மிகவும் இனிமையாக இருந்தது. முற்றத்திலே தெரிந்த வானத்தின் ஒரு பகுதி கருமேகம் சிறிதும் இன்றி பளிச்சென்று காணப்பட்டது. அதிலே சிதறி கிடந்த விண்மீன்கள் வைரமணிகளைப் போல் ஜொலித்தன. இயற்கை செயற்கை எல்லாம் அன்று இன்பமாகவும் அமைதியாகவும் காணப்பட்டன. அவளது உள்ளத்திலும் அத்துடன் அமைதி ஏற்பட்டது. ஆகவே அவள் தியாகராஜன் அத்தையின் பிடியினின்று விடுபட்டு தன் பக்கம் திரும்பி தமா என்று அழைத்த பொழுது முகத்தை மறுபுறம் வெறுப்புடன் திருப்பிக் கொள்ளவில்லை. ராஜ், நீங்கள் மிகவும் களைத்திருக்கிறீர்கள். சாப்பிட ஏதாவது தயார் செய்து கொண்டு வருகிறேன் என்று இனிமையாக பதிலளித்தாள். ஒரு வார காலம் சென்றது. நாளடைவில் அத்தையின் உடல்நிலை மிகவும் நலிந்து கொண்டு வருவதை கண்ணுற்ற தியாகராஜனுக்கு ஒரு சிறு யோசனை தோன்றியது. அதை அவன் அத்தையிடம் கூறிவிட விரும்பினான். அன்று மாலை தமயந்தி நோயாளிக்கு மருந்து கொடுத்துவிட்டு வழக்கம் போல கட்டிலின் அருகே வந்து உட்கார்ந்து கொண்டாள். கால் அருகே உட்கார்ந்து கொண்ட தியாகராஜன் அத்தை என்று ஆரம்பித்தான். என்னப்பா ராஜா என்று வாத்சல்யத்துடன் கேட்டாள் காந்திமதி. எனக்கு ஒரு சிறு ஆவல் ஏற்பட்டிருக்கிறது. காந்தி பவனத்திலே உங்களுடைய அறையிலே நீங்கள் வந்து வசித்தால் உடம்பு சீக்கிரம் குணமாகிவிடும் என்று எனக்கு தோன்றுகிறது. அதனால் உங்களையும் தமயந்தியும் நாளைக்கு நமது காரில் பத்திரமாக தேவநகருக்கு அழைத்து சென்று விடலாம் என்று யோசிக்கிறேன் என்றான்.
தியாகராஜன். சாய்ந்தபடி படுத்திருந்த காந்திமதி அதை கேட்டதும் திடுக்கிட்டவள் போல் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். ராஜா, வேண்டாம், வேண்டவே வேண்டாம். என்னால் சூரியகாந்தத்தை விட்டு இனி வரவே முடியாது. நான் பிறந்து வளர்ந்த இந்த மண்ணிலேயே நான் இறந்து மறைந்துவிட ஆசைப்படுகிறேன் என்றாள் ஆவேசம் வந்தவள் போல். அத்தை, இங்கே பல வசதிகள் குறைவாக இருப்பதாக தெரிகின்றது. நமது பங்களாவில் உங்கள் அறையில் உங்களை மிகவும் சௌக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்று என் மனம் ஆசைப்படுகின்றது. எனக்காக நீங்கள் நடந்ததை மறந்து திரும்ப நம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொண்டான். ராஜா, இனி நான் எதற்காக அங்கே திரும்ப வர வேண்டும்? ஒரு முறை பல வருஷங்களுக்கு முன் உன் தகப்பனார் என்னை வீட்டை விட்டு வெளியேறும்படி உத்தரவு போட்டார். அதற்கும் பின் பல வருஷங்கள் கழித்து நீ ஒரு முறை என்னை வீட்டை விட்டு வெளியே செல்லும்படி மறைமுகமாக சொன்னாய். உன் மகனும் என்னை அவ்வாறு வெளியே போகச் சொல்லவில்லை என்ற குறையா உனக்கு? உன் சந்ததியார் என்னை தங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகும்படி உத்தரவிட ஒரு சந்தர்ப்பத்தை இனி நான் ஏன் கொடுக்க வேண்டும்? உன்னுடைய வாழ்விலே இனி எனக்கு சிறிதும் இடம் கிடையாது. இந்த உண்மையை நான் ஒரு வருஷத்திற்கு முன்னாடியே அறிந்து கொண்டு விட்டேன். என் மனம் இப்பொழுது வெகுவாக மாறிவிட்டிருக்கிறது. பதவி, அந்தஸ்து, உரிமை என்ற ஒன்றையும் என் மனம் நாடவில்லை. அமைதி ஒன்றைத்தான் அது மிகவும் தேடி நாடிக்கொண்டிருந்தது. அந்த அமைதியும் உன்னை கண்ட பிறகு எனக்கு பூரணமாக ஏற்பட்டுவிட்டது. இனி எனக்கு என்ன வேண்டும்? ஒன்றுமில்லை. ஒவ்வொரு நிமிஷமும் எம்பெருமானின் திருவடிகளை காண ஆவலுடன் விரைந்து கொண்டிருக்கிறேன். இனி எனக்கு வேண்டியது ஒன்றுமில்லை ராஜா. மேலும் குழந்தாய், எனக்கு ஒரு பெரும் படிப்பினை ஏற்பட்டது. பெற்ற தாயை இகழ்வது எவ்வளவு மதியினமோ அதே போல பிறந்த மண்ணை வெறுத்து ஓடுவதும் பெரும் முட்டாள்தனமாகும். எந்த சூரியகாந்தத்தின் மண்ணை உதறி வெறுத்துவிட்டு பல வருஷங்களுக்கு முன் வெளியேறினேனோ அதே ஊர்தான் எனக்கு இறுதி காலத்திலே அடைக்கலம் அளித்தது. இதை வெறுத்தது என் மதியீனம் என்று அறிந்து வருந்தினேன். அதற்கு பிராயச்சித்தமாக நான் இந்த மண்ணிலேயே மரித்து மறைய விரும்புகிறேன். என் ஆவலை நீ மறுக்காதே, ஆட்சேபிக்காதே தங்கமே என்று உணர்ச்சி வசத்தில் மூச்சு தடமாற கூறினாள் காந்திமதி. அதை கேட்ட தியாகராஜன் மனம் மிகவும் குலைந்து போனான். அப்படியானால் அத்தை, எனக்கு இதனால் என்றும் ஒரு அழியாத பழி ஏற்படும் என்பதை தாங்கள் மறக்கலாமா? கடைசி காலத்தில் தன் அத்தையை அனாதை போல் ஒரு கிராமத்தில் உயிரை விட அனுமதித்தான் தியாகராஜன் என ஊரார் தூற்றுவார்கள். என் மனமும் அப்படித்தான் எண்ணி என்னை சித்திரவதை செய்யும். நான் செய்த பிசகுகளுக்கு மன்னிப்பே கிடையாதா அத்தை என்று துயரத்துடன் கேட்டான். மிகவும் பலகீனமாகிவிட்டிருந்த காந்திமதிக்கு பேசவே முடியவில்லை. அவளுக்கு மூச்சு தடுமாறியது. ராஜா, நீ வீணாக மனசை அலட்டிக் கொள்கிறாய். எனக்கு உண்மையிலேயே ஏதாவது நீ செய்ய விரும்பினால் ஒன்றே ஒன்று உண்டு என்றாள். அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. சொல்லுங்கள் அத்தை, ஒன்று என்ன ஆயிரம் என்றாலும் நான் செய்ய தயார். நான் செய்த தீங்குகளுக்கு ஈடு செய்துவிட எனக்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்றான் வேகத்துடன். அருகில் வரும்படி கையை அசைத்தாள் காந்திமதி.
தன் முகத்தருகே ஓடி வந்து குனிந்து கொண்ட அவனது காதுகளில் தன் அவள் தன் கடைசி விருப்பத்தை மெல்ல கூறினாள். தியாகராஜன் முகமும் அகமும் அதை கேட்டு மலர்ந்தன. அத்தை, உங்கள் விருப்பத்தை சத்தியமாக நான் நிறைவேற்றி வைப்பேன். நீங்கள் சிறிதும் கவலைப்பட வேண்டாம் என்று உறுதியாக பதிலளித்துவிட்டு அவளது நலிந்த கரங்களை தன் கன்னத்துடன் சேர்த்து அணைத்து கொண்டான் தியாகராஜன்.
கதை கேட்கும் அன்பர்களுக்கு என்னுடைய இன்னொரு சேனலான சூரியவதனி நாவல்ஸ் சேனலில் புதியதாக சில சிறுகதைகள் அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. தாங்கள் அதையும் கேட்டு மகிழவும்.
மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.